இப்படி பல தத்துவங்களை பல பேருக்கு சொல்லியிருக்கீங்களே. ஸோ ஆரம்பிக்கும் போதே நீங்க ஏதாவது ஒரு தத்துவத்தை எனக்கு தம்பிக்காக ஏதாவது ஒன்று சொல்லி ஆரம்பிங்க.
செய் அல்லது செத்து மடி.
செய் செத்து மழை நல்ல வேலை செய்யன்னு கேப் விட்டீங்களா?
மடி.
நான் கூட அஜித் பாட்டை பாடுறாரோன்னு நினைச்சேன். செய் ஏதாவது செய் அப்படின்னு பாடுறாரோன்னு நினைச்சேன்.
எந்த வேலை வாக்காதுதான். செய் அல்லது செத்து மடி.
செய் அல்லது செத்து மடி.
ஒன்று வேலையை செய், அப்படி இல்லையா செத்துரு,
ம், அதேதான் செய் அல்லது செத்து மடியோட இன்னைக்கு ஷோவை நம்ம ஆரம்பிக்கிறோம்.
செத்து மடி.
ஆனா இந்த பிக் பாஸ் பிக் பாஸ்னு ஒரு ஷோ சொல்றாங்கல்ல, அது ஷோ பார்ப்பீங்களா?
ஆமாம், எப்போனா ஒரு வாட்டி பார்ப்பேன்.
ஓகே.
அது எனக்கு கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி தான் தெரியும்.
ஆ,
ஆனால் பட் எனக்கு பார்க்கறதுக்கு டைம் இல்லை. டைம் இல்லை.
பார்க்கறதுக்கு டைம் இல்லை. டைம் இருந்தா பார்ப்பீங்க.
டைம் இருந்தால் கண்டிப்பாக பார்ப்பேன்.
உங்க பேரு ப்ரோ?
Giri Prasad bro.
Giri Prasad bro. உங்க நண்பர்கள்லாம் யாராவது பேசணும்னா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் கூப்பிட்டு நிக்க வச்சாங்கல்ல குரூப்ல, நீங்க தான் தைரியசாலியா?
தைரியம் எல்லாம் இல்லை, சும்மா ஏதோ.
சும்மா கோத்து விடுறாங்களா?
ஆ
சரி ஓகே. இந்த விஜய் டிவில பிக் பாஸ் பிக் பாஸ் அப்படின்னு ஒரு ஷோ போகுது இல்லையா? ஸோ ஊரே அதை பத்தி எந்த இன்ஸ்டாகிராமை திறந்தாலும் அதுதான், எதை திறந்தாலும் அதுதான். நீங்க அந்த ஷோ பார்ப்பீங்களா?
இல்லை ப்ரோ, எங்கள் டீம்ல ஒரே ஆள் பார்க்கறது மட்டும் தான்.
அவர் பார்த்துட்டு ஏதாவது சொல்லுவாரா?
ஆ இந்த
என்ன சொல்லுவாரு? jackquline செம்மையா இருந்தது சொல்லுவாரு
ரெண்டு பொண்ணுங்க நல்லா இருந்ததுடா.
ரெண்டு பேரா மாமி?
அப்படின்னு நான் சொல்லுவாரு. சரி ஓகே. இந்த ஷோவை பத்தி எல்லாருமே பேசிட்டே இருக்காங்க. இந்த ஷோ பார்க்கலாமா பார்க்க கூடாதா?
என்ன தெரிஞ்ச வரைக்கும் நான் பார்க்கல ப்ரோ.
நீ பார்க்கலையா? ஏன்?
ஆ அதில் சும்மா சண்டை போடுறாங்க, அதெல்லாம் நம்மளுக்கு தேவையில்ல.
ஆ
நம்மளுக்கு ஒன்லி ரொமான்ஸ் தான், ரொமான்ஸ் தான்
என்னது? ஏ கெட்டியா என்ன சொல்லான்ட்டு ரொமான்ஸ்.
ப்ரோ. இது எங்கன்னா போவோமா, அம்மா அப்பாலாம் என்ன கேட்பாங்க ப்ரோ.
ஆமா, உங்க அம்மா நம்பர் கூட ஃபர்ஸ்ட் இது பண்ணி இந்த ரொமான்ஸ் தான் கண்டிப்பா உங்க வாழ்க்கையில ஏதாவது ஒரு லவ் ஸ்டோரி இருக்கணும்.
லவ் லவ் ஏன்னா பொண்ணே செட் ஆகல ப்ரோ முதல்ல.
சத்தியம் பண்ணு.
சத்தியமா
உண்மையா இல்லையா? லவ் எதுவும் இல்லையா? உண்மையா இல்லையா?
பொண்ணே நம்மளுக்கு செட் ஆகல ஸ்கூல்லயும் அங்க. சரி வேணாம் ப்ரோ, இதெல்லாம் தேவையில்ல.
சும்மா சொல்லு ப்ரோ. ஏன்?
பொண்ணே பொண்ணே முதல்ல செட் ஆகல ப்ரோ நமக்கு. நீங்க வேற.
சரி ஓகே. உங்களோட ஃபேவரட் ஹீரோ யாரு?
ஃபேவரட் ஹீரோனா எனக்கு சூர்யாவை பிடிக்கும்.
சூர்யா. சூர்யாவோட எந்த படம் வந்து
சூர்யாவோட எந்த படம்னா ஏழாம் அறிவு, இந்த அஞ்சான், அதெல்லாம். அஞ்சான்ல பாட்டு ஒண்ணு நல்லா இருக்கும்.
கண்டிப்பா உனக்கு லவ் செட் ஆகாது?
அதான் ஆ நம்மளுக்கு இந்த ஃபைட் அந்த மாதிரி தான் ப்ரோ அதெல்லாம்.
ஏழாம் அறிவு பிடிக்கும்ன்ற பத்தியா? ஃபைட்டு தான் பிடிக்கும்.
ஆ
அப்புறம் ஏன் பிக் பாஸ் பார்க்க மாட்டேற? ஃபைட்டு
ஃபைட்
அஞ்சான். ஆ அஞ்சானு
சமந்தானா அந்த லவ் சீன்ஸ் பிடிக்கும், அதனால.
லவ் சீன் அந்த பீச்ல பாடுவாங்கல்ல, யாரு?
ஆ ஆ காதல் ஆசை அந்த ஏத்தோ தீன்ச்சா அதெல்லாம் மாதிரி.
ஆமா. இப்ப இந்த பிக் பாஸ் பிக் பாஸ் சொல்றாங்களே, ஓகே.
எனக்கு ஐம்பத்தோரு வயசு ஆச்சு. எனக்கு ஒன்றும் நீங்கள் என்ன என்ன கேட்குறீங்கன்னு ஒன்றும் புரியவே இல்லை.
இந்த விஜய் டிவி இருக்குல்ல, விஜய் டிவி விஜய் டிவில வந்து பிக் பாஸ்னு ஒரு ஷோ போடுறாங்க.
விஜய் டிவி, ஆமாம். சரி,
அந்த ஷோ பார்க்கலாமா பார்க்க கூடாதா?
விஜய் டிவியா? விஜய் டிவின்னு யார்?
விஜய் இல்ல, விஜய் டிவி தான்.
ஆ
ஆனா விஜய் இது இல்ல, விஜய் டிவின்னு ஒரு டிவி, சன் டிவி இருக்குல்ல, அந்த மாதிரி விஜய் டிவின்னு ஒரு டிவி.
ஆ ஆமாம், சன் டிவி. சன் டிவி அதை பற்றி நான் கேட்டீங்கன்னா சொல்லுவேன்.
சன் டிவி பாப்பீங்களா?
ஆ, சன் டிவி பார்ப்பேன்.
சன் டிவில என்னது?
சரி ஓகே, இந்த பிக் பாஸ் பிக் பாஸ்னு ஒரு ஷோ சொல்றாங்களா, அந்த ஷோ பார்ப்பியா நீ?
ஆ பார்ப்பேன்.
எப்படி இருக்கு அந்த ஷோ?
சண்டையாக நடந்துக்குது. சண்டையா சண்டையாக இருக்குது.
சண்டே சண்டையா நடக்குது. ஆனா இந்த சண்டையை தானே ரசிச்சு பாக்குறாங்க.
அது கொஞ்சம் என்டர்டைன்மெண்ட்டும் இருக்கும்ல, என்டர்டைன்மெண்ட்டும் அதான் கொஞ்சம்.
ஓகே, ஸோ உனக்கு பிடிக்கும் அந்த ஷோ பர்சனலா இல்லையா? உனக்கு யாரை பிடிக்கும் பிக் பாஸ்ல?
vishal ஐ பிடிக்கும்.
vishal ஐ பிடிக்கும். வேற?
அதுதான், அவனை மட்டும் தான் கொஞ்சம் ஸ்மார்ட்டாக இருக்கான் அவன் தான்.
இல்லையே, உன்னை பார்த்தா jackquline பிடிக்கும்னு சொல்ற மாதிரி இருக்கு.
ஐயோ, ஜாக்லின்னா சுத்தமாக பிடிக்காது எனக்கு.
சுத்தமா பிடிக்காதா?
ஆஹா, அது கொஞ்சம் ரகரா பேசுது.
ஏன்? ரக்கடா கொஞ்சம். பொதுவா இந்த பொண்ணுங்களுக்கு வந்து பசங்க வந்து ரகடா இருந்தா தான் பிடிக்கும்ன்ற மாதிரி, பசங்களுக்கும் ரகட்கள் பிடிக்கும்னு ஒரு வேலை அப்படி.
அது ரொம்ப ரகரா இருக்கான்ல, ஒரு நார்மலாக இருந்தாலே போதும்.
ஆ, ரொம்ப ரகடா இருக்காங்க.
அதனால தான். ஆமாம்.
சரி ஓகே, இந்த மாதிரி ஷோஸை வந்து மக்கள் வந்து விரும்பி பார்க்குறாங்க இல்லையா?
ஆ,
இது பார்க்கறது நல்லதா கெட்டதா?
ஒரு சில நல்லதாக இருக்குது, ஒரு சில கெட்டதாக இருக்குது.
ம்,
ரெண்டுத்தையும் பாதி பாதி தான், ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான் சொல்ல முடியும்.
ஓகே. நல்லது என்ன சொல்ல வர?
நல்லது வந்து என்ன சொல்றது?
நல்லது எதுவும் இல்லை, அதனால அது சொல்றதுக்கு எதுவும் இல்லை.
ஆமாம்,
சரி, கெட்டது என்ன சொல்ல வர?
கெட்டதுக்கு எதுவும் சொல்றது இல்லை.
கெட்டதும் எதுவும் இல்லை, சும்மா நானே பார்த்துட்டு இருக்கேன், ஏன்டா இப்படி என்ன உயிரை போட்டு எடுக்கிறீங்க அப்படின்னு.
ஆமாம்.
ஏங்க thanks thanks இல்லை. அண்ணா, உங்களோட பேர் என்ன?
பாஸ்கர்.
பாஸ்கர் அண்ணா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிக் பாஸ் சொல்கிறாங்க இல்லையா, இந்த பிக் பாஸ்ல வந்து நிறைய கலவரம், நிறைய சண்டை எல்லாமே இருக்கு. இதை தாண்டி பிக் பாஸ் பார்க்கலாமா பார்க்கக்கூடாதா?
பார்க்கலாம் ஜி,
பார்க்கலாமா? ஏன் பார்க்கலாம்?
சுவாரஸ்யமாக இருக்குது.
சுவாரஸ்யமா இருக்கு.
ஆமாம், task, ஆமாம், task டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
நீங்க டெய்லி பார்க்குறீங்க. ஓகே. இப்போ நேற்று ஏதோ ஒரு task கொடுத்துருந்தாங்க, இந்த devilvsangel, அது
விஜய், ஆமாம், இவங்க இவங்களோட task அவங்க பண்ணாங்க, அவங்களோட task இவங்க பண்ணாங்க.
ஓகே.
அவங்க ரொம்ப கடுமையாக விளாண்டாங்க, இந்த முட்டை உடச்சி வாயில் ஊற்றுறது அந்த மாதிரி.
ம், ஆமாம் ஆமாம். ஆ ஆ
இப்போ இவங்க வந்து task மாற்றினோடனே அந்த மாதிரி அவங்கள ஹார்டாக பண்ணக்கூடாது, ஆஷாக பண்ணக்கூடாது, சுலபமாக போகிறாங்க.
ஆ ஆ ம் ம்
அவங்கள வந்து நல்லா கேமை வந்து ஆஷா பண்ணாமல் நல்லா பண்ணுறாங்க.
ம் ம் ஓகே. vishal, ஆ இவர்கிட்ட தான் கண்டிப்பாக கேட்கணும் ப்ரோ. இந்த பிக் பாஸ் பிக் பாஸ் அப்படி ஷோ இருக்குல்ல, அந்த ஷோ பார்ப்பீங்களா?
ஃபஸ்ட்டு பார்த்தேன், இப்போ பார்க்கலான்னு ஒரு இதுவே இல்லை, எனக்கு ஆசையே இல்லை அது மேலே, இன்ட்ரெஸ்டே இல்லை அது மேலே.
ம், ஏன்? ஆ
சரி, நாலாவது சீசன்லாம் இப்போ அடிச்சிக்கினாங்க மாறி மாறி, இந்த season அடிச்சிக்க மாட்டேன்றாங்க.
ஆ அச்சிக்க மாட்றாங்க. அச்சிக்கத்தான் வேணும்ல, அதான் சந்தோஷமா இருக்கா?
ஆமாம்,
சரி ஓகே. இந்த ஷோ இப்போ மக்கள் நிறைய பேர் பார்த்துட்டு அதுக்கு அடிக்ட் ஆகி அப்படிலாம் இருக்காங்கல்ல, இந்த ஷோ என்ன பார்க்கலாமா வேண்டாம்?
டைம் பாஸ் இருக்கிறவங்க பார்க்கலாம், ஆனால் நெக்ஸ்ட் ஸ்டெப்புக்கு போகணும் போனோன்னா பார்க்கக்கூடாது,
ஆ ம் நெக்ஸ்ட் ஸ்டெப் கரியரில் நெக்ஸ்ட் ஸ்டெப் போகணுன்னா பார்க்கக்கூடாது, கண்டிப்பாக பார்க்கக்கூடாது.
பார்க்கக்கூடாது. ஆமாம், வேஸ்ட்டு தான்.
ஜெயிச்சிருவோம், பார்க்கலாம் ஜெயிச்சிருவோம் கண்டிப்பாக கரியர்.
பார்க்கலாம், ஜெயிச்சிடும்ல, நம்ம முயற்சி பண்ணணும் அதுக்கு.
நம்ம முயற்சி பண்ணணும். ஸோ உனக்கு யாரை பிடிக்கும் பார்த்த வரைக்கும் பிக் பாஸ்ல?
ஆமாம், இது பிக் பாஸ்ல அதாவது நாலாவது season ஃபோர்த் season வந்து பாலா முருகதாஸ் அப்படி.
பாலா, பாலாஜி முருகதாஸ்.
ஆ ஆமாம், அந்த season மட்டும் தான் நான் ஃபேவரட்டாக பார்த்தேன்.
ஆ
அதுக்கப்புறம் நான் பார்க்குற எனக்கு இஷ்டமே இல்லை எனக்கு.
ஆ அவரோட படம்லாம் இப்போ ஹீரோ நடிச்சு வர வருது, அதெல்லாம் பார்க்கலையா? அதுதான்டா பிக் பாஸ்ல பாக்குறானுங்க, அதோட அந்த மனுஷன் படம் நடிச்சா பார்க்க மாட்டேறாங்க. சரி ஓகே, கேமரா பார்த்து பிக் பாஸ்லாம் பார்க்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு.
அதெல்லாம் எதுக்கு எனக்கு?
Thanks thanks. Bigg Boss பா ஆ
அந்த அந்த ஹார்ட்டை வந்து
புடுங்கிறது தான் மேட்ரா இருக்குது.
பிடுங்கிறது. அது வந்து இவங்க சாப்பிட்டா பிடுங்குறாங்க, அவங்க வந்து கொடுமை பண்ணி பிடுங்குறாங்க.
ஆ, ஏன்னா இவங்களும் அனுபவிச்சிருக்காங்கல்ல,
ஆமாம் ஆமாம், அதனால வந்து இவங்க வந்து சாப்பிட்டா.
சாப்பிட்டு சாப்பிட்டு போடுங்கள, சாப்பிட்டா போடுங்கிறாங்க.
கொடுமை பண்ணி சாஃப்டா விடுங்க, சாஃப்ட்டு சாஃப்ட்டு அவ்வளோதான்.
ஆமாம் ஜி, அதான்.
சரி, ஓகே. அதை தாண்டி இதனால குடும்பங்கள் வந்து பயங்கரமா அஃபெக்ட் ஆகுது, குடும்பங்களுக்குள்ள பயங்கரமா.
ஆமாம், அது நிறைய நிறைய இருக்கும் தானே ஜி, எல்லாருக்குமே இருக்கும்.
ம் ம்
ஏன்னு கேட்டால் இது வந்து வேர்ல்டு ஃபுல்லாக பார்த்துட்டு இருக்காங்க, இன்டர்நேஷ்னல் சேனல் இது.
ம் ம்
அதனால் நிறைய நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். ஆமாம், அது நம்ம எடுத்துக்கிறது தான் இருக்குது.
கெட்டது அது நம்ம எடுத்துக்கிறதுல தான் இருக்கு.
அது வந்து நல்லதை மட்டும்தான் எடுத்துக்கணும்,
அடா என்ன டிவியில் வர போறியா?
ம்
கெட்டதை எடுத்துக்கூடாது. அதுதான் எங்கள் செயலாளர் சொல்லுவார், விநாயகமூர்த்தி.
இவர் தானே அது?
இவர் தான் இந்த ஸ்டாண்டு
ஆ
இவர் தான், எனக்கு
சேலர்.
ஆ
தெரியும் தெரியும். சாப்பிட்டு சாப்பிட்டு போது
இல்லா இல்லாதவருக்கு ஈன்றதை செய்,
ஆமா ஆமா ஆமா,
ம்
ஈன்றது இல்லாதவருக்கு செய் அப்படி சொல்லுவார்.
அப்படி
ஆ ஆமாம், அதனால்
தலைவர் பாஸ் இப்போ இவர்கிட்ட போய்
ஈன்றதை செய், இல்லாதவருக்கு.
நல்லதை நல்லதை மட்டும்தான் எடுத்துக்கணும், கெட்டதை
நல்லது
செய் இல்லை செத்து மடின்னு செய் இல்லை செத்து மடி.
நம்ம எடுத்துக்கூடாது. ஆமாம்.
ஓகே. இப்போ இந்த பிக் பாஸ்னால குடும்பங்கள் கூட சண்டைலாம் வருது அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க.
அது நிறைய கேள்விப்பட்டேன், உண்மைதான்.
ஓகே. ம்
அதாவது கருத்துங்களை வந்து கரெக்டாக எடுத்துக்கிறவங்க எடுத்துக்கிறாங்க, சில பேர் எடுத்துக்கலன்னா அது தப்பு விதமாக போகுது.
ம் ஆமாம், சில பேர் எடுத்துக்கலாம், கொஞ்சம் தப்பாக தான் போகுது இல்லையா?
டிவியில் வந்து நல்ல விஷயங்கள்லாம் காட்டுறாங்க, கெட்ட விஷயம் காட்டல, அதை வந்து கெட்ட விதமாக போகுது.
கெட்ட விஷயங்களும் காட்டுறாங்க. ஆ ஆ
பார்க்குறவங்க கெட்ட விதமாக நடந்துக்கிறாங்க.
நம்ம எப்படி ஏற்றுக்கிறோன்றதான் நம்ம மன.
தொலைக்காட்சின்றது வந்து மக்களுக்கு வந்து ஒரு
ம்
அதை வந்து டைம் பாசிங் மாதிரி,
டைம் பாஸ் தானே, டைம் பாஸ் தான் இல்லை, என்டர்டெயின்மெண்ட்டு.
அந்த டைம் பாசிங் மாதிரி தான் அது. ஒரு நாடகம் போட விட டைம் பாசிங் தான். அந்த நேரத்தில் உட்காடுறாங்க.
ம் ம் ம்
சில நாடகம் நல்லா வருதே போகுது, அதை பார்த்து கெட்டுறவங்களுங்கிறாங்க, நல்லா பண்ணுறவங்களுங்கிறாங்க. திருந்துறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க.
ம்
கெட்டுறவங்க வந்து தொண்ணூறு பர்சன்ட்னா அதில் நாற்பது பர்சன்ட் கெட்டுறவங்க, அறுபது பர்சன்ட் திருந்துறவங்க, நாடகத்தோட முடிச்சுட்டு போகிறவங்களுங்கிறாங்க.
ம் ம் ம்.